சனாதன சங்கிலிகளை நொறுக்கும் ஒரே ஆயுதம் கல்விதான் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் பேசியிருக்கார். எங்கன்னு பார்த்தோம்னா அகரத்தினுடைய நிகழ்ச்சி தான், சூர்யாவினுடைய அந்த ஃபவுண்டேஷனுடைய நிகழ்ச்சியில அதை பத்தி பேசியிருக்கிறார். பேசிட்டு அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி டாக்டர் எல்லாம் நீங்க அடுத்த வருஷம் பார்க்க முடியுமான்னு தெரியாது, அடுத்த வருஷம் விழாவில் இவங்களெல்லாம் உங்களால காட்ட முடியுமா அப்படின்னு எல்லாம் தெரியல. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த முயற்சியை நம்மளால தொடர முடியல. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்போ வரைக்கும் வந்து இந்த மாதிரி டாக்டர்ஸ்கள் எல்லாம் உருவாக்க முடியாமல் போயிட்டது. காரணம் வந்து இதுக்கு வந்து நீட்டு தேர்வு தான் காரணம் அப்படின்ற மாதிரி அது குற்றச்சாட்டு சொல்கிறார். அதுக்கப்புறம் நான் க-, நான் வந்து ஸ்டாலினை பார்த்தேன், அப்போ கூட இவரோட என்ஜிஓக்கெல்லாம் நீங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க பொருளாதார ரீதியா எதுவும் எதிர்பார்க்கல, ஆனா அவங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவர் இதை நாங்க செஞ்சுட்டு தான் இருக்கோம், செய்வோம்லாம் வேற சொன்னாரு அப்படின்லாம் பேசிட்டு, ஏன்னா படிப்பு தான், இல்லைன்னா இந்த சனாதனத்தை வந்து நம்மளால வேறு இருக்க முடியாது, பெரும்பான்மை மூடர்கள் வந்து தோற்கடிக்க செய்து விடுவார்கள் அப்படின்னு எல்லாம் அதுல பேசியிருக்கிறார்.
சனாதன சங்கிலியை உடைப்பதற்கு கல்விதான் அப்படின்னு இருக்காரு. இது ஒரு கிரிமினல் அஃபென்ஸ். ஒரு சனாதன தர்மம் எங்கக்கூடியதை பின்பற்றக்கூடியவர்களை நீங்க வந்து உடைக்கணும், அறுத்தெரிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல்ல இது மதத்தை புண்படுத்தும்படியான விஷயம். கமலஹாசன் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். ரெண்டாவது, இந்த மாதிரியான பேச்சுக்கள்ங்கக்கூடியது முதல்ல உதயநிதிங்கிற ஒருத்தன் ஆரம்பிச்சு வச்சான். மரியாதை இல்லாம நான் பேசுறேன்னு நினைக்காதீங்க. என்னை அழிக்க வேண்டும் என்று ஒருத்தன் சொன்னால் அவன் எதிரி. அதனால அவங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். சட்டமே என்ன சொல்லியிருக்குன்னா, தற்பாதுகாப்புக்காக நீ கொலை செய்வது தவறில்லை என்றிருக்கிறது. இன்று தற்பாதுகாப்புங்கக்கூடிய ஒரு நிலைக்கு ஹிந்து சமுதாயம் வந்திருக்கிறது. ரெண்டாவது, இதே மாதிரியான ஒரு கருத்தை சரத்பவார் கட்சியைச் சேர்ந்த ஒருத்தன் வந்து மகாராஷ்டிரால கூட
ஜிஜேந்திர ஹாவாத்,
பேசியிருக்க, அப்படி சனாதனத்தை அழிக்க வேண்டும், அது ஒரு மதமே இல்லை,
சனாதன தர்மம் என்பது ஒன்று அழிக்கப்படவே இல்லை.
அழிக்கப்பட வேண்டியது அப்படின்னு பேசியிருக்கா. இந்த மாதிரியான விஷயங்கள் தேசம் முழுக்க இப்ப வந்து இதை ஆரம்பிச்சு வச்சது யாரு அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய துப்புக்கட்ட முதல்வர், அதாவது துணை முதல்வர் தான் இதை ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. அந்த வார்த்தையும் சரியா தான் பொருந்துறது, அதனால இதுல பிரச்சனை இல்லை. எதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல சனாதன தர்மம்னா என்ன என்பது இவனுங்களுக்கு தெரியுமா தெரியாதாங்கக்கூடியது என் பிரச்சனை அல்ல. தெரிஞ்சாலும் இதைத்தான் செய்வார்கள். ஏன்னா வாங்கி திங்கிற பயிலுக, ஓட்டுக்காக எதை வேண்டுமென்றாலும் விற்கக்கூடிய பயிலுக. இவனுங்களை பத்தி பக்கம் இருபத்தொன்னுல ஈவே ராமசாமி நாயக்கர் சொல்லிட்டார். அதனால ஈவே ராமசாமி நாயக்கர் சொன்னதை ரொம்ப விலாவரியா சொல்றதுக்கு என்னை சனாதன தர்மம் அனுமதிக்காது. ஏன்னா சனாதன தர்மம் எனக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது. முதல்ல சனாதன தர்மம்னா என்ன என்பதை இவங்களுக்கு நான் சொல்லிக்கணும்னு நான் நினைக்கிறேன். படிக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அதுக்கு முதல்ல முனைப்பு வேண்டும்.
நல்ல எண்ணம் வேண்டும், முன்ன எல்லாத்துக்கும் மேல மூளை என்பது ஒன்று வேண்டும். அதெல்லாம் இருக்காங்கிறது எனக்கு டவுட். சனாதன தர்மம்னா என்ன? இந்த கேள்வி இந்த மாதிரி பிற்காலத்துல இந்த மாதிரி தற்குறிகள் அடுத்தவன்ட்ட வாங்கி தின்னு வாந்தி எடுக்கிறதுகள்லாம் வரும்னு தெரிஞ்சு முன்னாடியே நமக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக தர்மபுத்திரர் இந்த முயற்சியை செய்திருக்கிறார். தர்மபுத்திரர் நாரதர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். எல்லா அனைவருக்கும் பொதுவான சனாதன தர்மத்தையும் வர்ணாசிரம தர்மத்தையும் குறித்து நீங்கள் எனக்கு விளக்கம் சொல்லுங்கள். இந்த கேள்வி வந்து யாரு கேட்குறாங்க அப்படின்னா தர்மபுத்திரர் நாரதர்கிட்ட கேட்கிறார். இது வந்து ஏழாவது காண்டத்துல ரெண்டாவது ஸ்லோகம். இதுக்கு பதில் எட்டுல இருந்து பன்னெண்டாவது ஸ்லோகம் வரை வரிசையா நாரதர் சொல்றார். முப்பது குணங்கள் தான் சனாதன தர்மம். இது நான் சொல்லல, நாரதர் சொன்னது ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கு. நான் முப்பதையும் வரிசையா சொன்ன நேரமாகும். அதுல சிலதை சொல்றேன். உண்மை, நேர்மை, அனைவருக்கும் பகிர்ந்து உணவளித்தல், தொண்டு, பகுத்தறிவு. அது மட்டும் கொஞ்சம் சத்தமா சொல்லணும், ஏன்னா காது அது மட்டும் விழாது. பகுத்தறிவு, ஈகை, அஹிம்சை, இந்த மாதிரியான குணங்கள், தயை, இந்த மாதிரி ஒரு முப்பது குணங்கள். இவைதான் சனா. இறைவன் மீது நம்பிக்கை வைத்தல், கல்வி, நல்ல ஞானத்தை வளர்க்கக்கூடிய கல்வியை கற்றல், புலனடக்கம், அது அவங்களுக்கு ஆகாத விஷயம், அதுக்காக வேண்டி சொல்றேன், புலனடக்கம். அதே மாதிரி வந்து பற்றறுத்தல், இந்த மாதிரியான குணங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வளர்த்தி கொண்டு வந்தோம்னா இதுதான் சனாதனம். இது சனாதனத்தோட டைரக்ட் டெபினிஷன் இருக்கு. இப்ப இதெல்லாம் அழிக்க வேண்டும்னு கமலஹாசன் சொல்றதுல தப்பு இல்லை. புலனடக்கம் எக்காரணம் கொண்டு அவர் அது இருக்கிறத விரும்ப மாட்டாரு. பகுத்தறிவு இருக்கப்படாது. காசு யார்கிட்ட வாங்குறோமோ அவனுங்களுக்காக வேண்டி பேசக்கூடியது. என்ன திராவிட கட்சிக்கு எதிராக வரேன்னு டார்ச் அடிச்சாரு. கடைசியில் அந்த டார்ச் லைட்டை அடிச்சாரு, எதிர்க்க சூரியன் அடிச்ச உடனே டார்ச் அடிச்சுட்டு சூரியன்ல போய் ஐக்கியம் ஆயிட்டாரு. உண்மை உண்மைத்தன்மை இருக்காதுல்ல, இல்லை, அதனால அது ஆகாது.
இல்ல,
நேர்மை சொல்லவே வேண்டாம்.
சொல்லவே வேண்டாம்.
சினிமாவை எடுத்தாரு, சினிமாவை இவரே கட் பண்ணி போட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த சினிமா ரிலீஸ் ஆகாட்டா நான் பிச்சைக்காரன் ஆயிருவேன்னாரு. அது பொய்ங்கக்கூடியது ஊர்ல எல்லாருக்கும் தெரியும், இவரு எவ்வளவு வசதியானவருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ நேர்மை கிடையாதா? அப்போ இந்த மாதிரியான தன்மைகள், பொதுப்படையான உயர்ந்த தன்மைகள், இதுதான் சனாதனம்ங்கக்கூடியது நாரதர் சொல்லியிருக்கிற விளக்கம். அப்ப இதையெல்லாம் உடைக்க வேண்டும் அப்படின்னு அவர் எங்க பேசியிருக்காரு அப்படின்னா அகரத்துல பேசியிருக்கார். பேச வேண்டிய இடம் அதான். ஏன்னா இது எதுவுமே இல்லாத இன்னொரு இடம் அது.
ரைட்டா? இப்போ யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் டாக்டர்கள் எல்லாம் உருவாவார்களா அப்படின்னு அடிவயத்திலிருந்து கத்தியாச்சு. ஏன் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் நீட்டு வந்தது இல்லை? அப்புறம் இவர் பேசுறார், ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் யாராவது டாக்டராக முடிஞ்சா, ஏன்னா இப்போ நாற்பத்தி ரெண்டு பேர் இந்த நீட் எழுதி வச்சுதான் டாக்டர் ஆனான்னு அவனே அங்கே பெரேட் நடத்துறான். அப்போ நீட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ டாக்டர் ஆனவர்கள்லாம் இப்போ அப்போ வந்து அந்த அகரம் ஃபவுண்டேஷன் வந்து பெரேடு நடத்தணும் ஃப்ராடா. இப்போ ஏன் நாங்கள் இந்த நாற்பத்தி ரெண்டு பேரை நீட்டு படிக்க வச்சு டாக்டர் ஆக்கணும்னு அந்த அமைப்பே சொல்லுது. அப்புறம் யாரையுமே இது வந்து டாக்டர் ஆக்க விடாதுன்னு சொல்லி தடுக்கிறது. அப்போ இது என்ன? அங்கேயே அது முரணாக இருக்கா? ஏன் சனாதனத்தை எதிர்க்கிறாருன்னு புரிஞ்சுதா? உண்மை, நேர்மை, பகுத்தறிவு இது எல்லாம் தான் சனாதனம். இது எதுவுமே கிடையாது. அதனாலதான் இந்த பிரச்சனையே. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பரேட்ல நாற்பத்தி ரெண்டு பேரை நடத்தினீங்களே, இப்ப அகரம் ஃபவுண்டேஷன் இல்லாம, ஏன்னா அவரு பே படிப்பாரு, ஆனா காசும் பதவியும் இருந்தாச்சுன்னு எதையும் விற்கக்கூடியவர். அதான் சனாதனத்தில் உள்ள அந்த முக்கியமான கேரக்டரிஸ்டிக்ஸ் இல்லாதவர். எவ்வளவு குழந்தைகள் பேட்டி கொடுக்குது. இது அஞ்சு பைசா இல்லாதவன், ஆட்டோக்காரர் பொண்ணு, நான் கூலிக்காரன் பொண்ணு, எங்களுக்கு இந்த நீட் இருந்ததுனால, நான் படித்ததுனால எனக்கு இது கிடைச்சது, இந்த நீட் இல்லாமல் இருந்தானே இந்த வசதியான படிப்பெல்லாம் எங்களால் முடியுமா? எவ்வளவு பேட்டி வருது. அப்போ இதெல்லாம் இவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இதில் எதை கவனிக்கணும்னா, இது நீட்டு அவங்களுக்குள்ள அகரம் ஃபவுண்டேஷன் அவங்க என்ன பண்ணினோம் அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை போய் காசு வசூல் பண்றதுக்காக வேண்டி நடத்தின ஒரு ப்ரொமோஷனல் ஈவெண்ட்.
நிச்சயமா.
அப்போ இந்த ஒரு ப்ரொமோஷனல் ஈவெண்ட்ல ஒரு சினிமாக்காரன் ப்ரொமோஷனல் ஈவெண்ட் இன்னும் சொல்ல போயாச்சுன்னா, ஸோ அதை ஏன் அந்த ஃபவுண்டேஷன் பண்ணுதுன்னா, இந்த சினிமாக்காரனையும் அதை ப்ரமோட் பண்ணும். இதாவது இவர் பெரிய சமுதாய உணர்வுள்ளவர் அப்படின்னு, அது அவருக்கு வேற விஷயத்துக்கு சினிமாக்காரருக்கும் பிரயோஜனப்படும். ஸோ நம்ம தமிழ்ல பண்பாட்டில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, வலது கை கொடுக்கக்கூடியது இடது கைக்கு தெரியப்படாதுங்கக்கூடியது நம்மளோட பண்பாடு. இது அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக வேண்டியே இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய கூட்டங்கள் இது. அதனால இது பண்பாட்டுக்கு விரோதமானது. அதனால சனாதனத்துக்குள்ள இது வராதுன்னு வைங்களேன். அதனால அதை விட்டுருவோம். அப்ப இந்த ஈவெண்ட்ல போயிட்டு சனாதன சங்கிலியை உடைக்கணும்னு பேசுறதுக்கு காரணம் அரசியல் இல்லாம என்ன? அப்ப நீங்க ஒரு ஹிந்து விரோத கருத்தை ஒரு ப்ரொமோஷனல் ஈவெண்ட்ல சொல்றீங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஒரு ஹிந்து மத துவேஷத்தை மக்கள் மனதில் விதைக்கக்கூடிய நரேட்டிவ் செட்டிங்கான இடமாகத்தானே அது இன்றைக்கு பயன்படுத்தப்படுகிறது.
ஆமா,
அப்ப புது செக்ஷன் பிஎன்எஸ்ல section two ninety nine deliberate, intentional and malicious. அதே மாதிரி அதுலேயே த்ரீ not two ரெண்டு செக்ஷன் வருது. இவ இந்த ரெண்டு செக்ஷனும் லையாற மாதிரி தானே இந்த பேச்சு இருக்கு.
நிச்சயமாக.
ஏன்னா அந்த இடத்துல இதை பேச வேண்டிய அமைப்பு ஒரு அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
அப்ப அந்த இடத்துல நீ இழுத்து பிடிச்சி பேசுறேன்னா இன்டென்ஷனல் அண்ட் டெலிபரேட்னு ப்ரூவ் ஆகுதா? Statement itself is malicious, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இது அறுக்கப்பட வேண்டும். ரெண்டாவது, சங்கிலிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு. சனாதனம் கட்டுப்படுத்தலை.
எல்லாத்தையும் விடுபட்டு நீ வந்து இறைநிலைக்கு போகக்கூடிய இந்த முப்பது குணங்கள் சொல்லப்படுகிறது, சங்கிலிகளே இல்லாததாக. அப்ப அதை நீ கட்டுப்படுத்தணும்னு சொல்லி சங்கிலியை கட்டக்கூடிய ஆள் நீ. சனாதனம் ஒரு நாளும் சங்கிலி இல்லை. சனாதனம் is limitless. சங்கிலிங்கக்கூடியது எதுன்னா என் கருத்தை தவிர வேற எல்லாம் தப்புன்னு சொல்லக்கூடிய பாசிசம் தான் சங்கிலி. அதைத்தான் இந்த திராவிட கூட்டங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கு. கமலஹாசனுக்கு எந்த இதுவும் கிடையாது. அதில் பார்த்தாச்சுன்னா இந்த சூனா வெங்கடேசன் ஒரு அந்த ஆளும் அங்கே உட்காந்துருக்கா அப்படி.
ஆமா.
அப்ப நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நான் எப்பவுமே சொல்லக்கூடியது, அந்த திராவிடத்துக்கு சுயமூலம் கிடையாது. இது இந்த கம்யூனிஸ்ட்ல இருந்து, இந்த மிஷினரியில இருந்து, இல்லை ஜிகாதிட்டு இருந்து இரவல் வாங்கி வாந்தி எடுக்கக்கூடிய கூட்டம் இன்னைக்கு அது வந்து டிஸ்பிளே ஆயிருக்கு. அதனால இது என்னவாக இருந்தாலும் ஹிந்து வெறுப்பு பேச்சு, இதை இப்போ ஹேட் ஸ்பீச்சுன்னு சொல்லி அடிக்கடி இந்த சுப்ரீம் கோர்ட்னு ஒன்று சொல்லிட்டு இருக்கோம். இப்போ அவங்களுக்கு இதெல்லாம் அங்கே அந்த ஹேட் ஸ்பீச்சில் எல்லாம் இதெல்லாம் தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு கண் இப்பெல்லாம் மறைஞ்சிரும். அதாவது இந்த குளுக்கோமான்னு ஒரு நோய் வருங்கிறாங்க, அது வந்தால் ஒட்டு மொத்தமாக கண் தெரியாமல் போயிடுவோமா.
ஆமா.
அதே மாதிரி நம்ம கோர்ட்டுக்கெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து அது மாலைக்கண் அந்த நேரத்தில் மட்டும்.
மாலை கண் நோய் மாதிரி.
இந்த இதுக்கு பேர், இதுக்கு எங்க எங்கிட்ட கேட்டால் இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஹிந்து ஃபோபிக் குளுக்கோமான்னு நம்ம வேணா இதுக்கு பேர் வச்சுடலாம்.
ம்.
ஹிந்துக்களை திட்டும் போது ட்வைங்னு அந்த குளுக்கோமா திரை வந்து விழுந்துரும், பாக்கி நேரம் அது அப்படியே காணாமல் போயிடும். ஸோ இது இந்த மாதிரியான குளுக்கோமா வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு, இந்த நாட்டில் இருக்கிற டிஜிபி, குறிப்பாக நம்ம சங்கர் ஜீவால் போல உள்ள டிஜிபிக்களுக்கு, நீதிமன்றத்துக்கெல்லாம் இந்த மாதிரி ஒன்று இருக்குது. சங்கர் நேத்ராலயால இதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் உண்டான்னு நான் டாக்டர்கிட்ட போய் கேட்டேன். நாங்கள் இதுக்காக வேண்டி கண்டுபிடிச்சிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னாரு. அப்புறம் ஒரு டாக்டர் பக்கத்துல இருந்து என்கிட்ட சொன்னார், இதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னாரு. என்னன்னு, இதுக்கு ஒரே ஒரு ஐ டிராப்ஸ் இருக்கு. அந்த ஐ டிராப்ஸுக்கு பேர் என்னன்னா ஹிந்து வாக்கு வங்கின்னு இருக்கு. இந்த ஹிந்து வாக்கு வங்கிங்கக்கூடிய ஐ டிராப்ஸில் போட்டான்னா இந்த குளுக்கோமா ஆப்ரேஷனே இல்லாமல் சரியாயிரும், அதை மட்டும் நீங்க பண்ணிட்டா போதும்னு. அதனால இந்த நாட்டின் நீதிமன்றங்கள், இந்த நாட்டில் இருக்கிற போலீஸு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வேற அரசியல் கட்சிகள், இவங்களெல்லாம் காப்பாற்றுவதற்காக. ஏன்னா சனாதன தர்மம் என்ன சொல்லியிருக்குன்னா தொண்டு சொல்லியிருக்கு. சனாதன தர்மம் அஹிம்சையை சொல்லியிருக்கு. சனாதன தர்மம் தயையை சொல்லியிருக்கிறது. அதனால நம்ம சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடியவங்கள்லாம் இந்த ஹிந்து வாக்கு வங்கிங்கக்கூடியதை உருவாக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த நோய்கள்ல இருந்து இவர்களை எல்லாம் நாம் காப்பாற்றலாம். ஆனால் அதை காப்பாத்துறதுக்கு முன்னாடி சில அர்ஜென்ட் சர்ஜரிகள் பண்ண வேண்டியிருக்கு. அந்த சர்ஜரியை இப்ப கமலஹாசன் மேல நம்ம பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். சா கமலஹாசன் மீது காவல்துறை உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இது ஆர்கனைசர் ஆஃப் the program மேலேயும் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும்னு கேட்டுக்கிறேன்.